முதல் தடவையா இங்கேயே வந்திருக்கிறேன்டா பாருங்க. இந்த இடம் எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். இது வந்து ஒரு ரெண்டு ஊரை பிரிக்கிற ஒரு போர்டர். அதாவது
இப்போதான் எனக்கு இந்த இடத்தை இந்த புள்ள கொண்டு வந்து காட்டுறா.
அப்படின்னு சொன்னா அம்மாவும் நானும் நிறைய நாள் வந்து வெளியே போயின்னு சொல்லி போட்டு அப்படியே உயிர் போய்விடும். சும்மா சாப்பிடுறதோ இந்த மரத்துக்கு உள்ள என்ன நினைக்கிறீங்க? இல்ல சரியான ஆழமா இருக்குமான்னு சொல்லி அம்மா சொல்றா. ஸ்பெசிபிக்கா ஒன்று ரெண்டு கடையில மட்டும் வந்து இந்த முதல் வந்து நிறைய பேர் இதுக்குள்ள விழுந்து இறந்திருக்கணுமா. தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கத்தோட இப்ப வந்து நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல இருக்கிற நவாலி, அதாவது எனக்கு பின்னால தெரியுது பாருங்க ஒரு கோயில் உண்டு. இதை வந்து நவாலி அட்டகிரி கந்தசுவாமி கோவில் அப்படின்னு சொல்லி சொல்றது. நான் வந்து மானிப்பாயில இருக்கிறேன். ஆனா இன்றைக்கு தான் நான் முதல் தடவையா இங்கேயே வந்திருக்கிறேன்டா பாருங்க. இந்த இடம் எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். அப்படின்னு சொன்னா அம்மாவும் நானும் நிறைய நாள் வந்து வெளியே போயின்னு சொல்லி போட்டு அப்படியே மானிப்பாய் இன்றைக்கு மானிப்பாய் அந்தோனியார் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு அப்படியே இந்த ரோட்டால சுத்தி கொண்டு வரைக்குள்ளதான் ஆனா இப்படி ஒரு இடம் இருக்குதோ அப்படின்னு சொல்லி கேட்க அம்மாவும் சொன்னா நானும் இவ்வளவு காலம் இருக்கேன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சரி அப்படியே இறங்கி இதை வந்து நாங்க மட்டும் பார்த்தா காணாது, எங்க சப்ஸ்கிரைபர் நீங்களும் பார்க்கணும்ன்றதுக்காக இன்னைக்கு இந்த வீடியோ போடுவோம் போட்டு ரெக்கார்ட் பண்றோம். சரி இந்த நவாலியில அப்படியே சுத்தி இருக்கிற வயல்வெளி, அதை விட முக்கியமா இதுக்குள்ள ஒரு தாமரை குளம் இருக்கு, அதெல்லாம் பார்த்து போட்டு சுத்தி இந்த ஏரியாவை பார்த்துட்டு நானும் அம்மாவும் அடுத்து எங்க போறோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல பார்ப்போம். இப்ப வந்து முதல்ல சுத்தி சுத்தி பார்ப்போம் என்னென்ன எல்லாம் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த ரோட்ல ஒரு முக்கியமான விஷயம் கொண்டு காட்ட போறேன். என்ன தெரியுமோ, இப்ப ரெண்டு போர்டர்ஸ், அந்த ஒரு ரெண்டு நாட்டை பிரிக்கிற போர்டர்ஸ் மாதிரி இது வந்து ஒரு ரெண்டு ஊரை பிரிக்கிற ஒரு போர்டர். அதாவது இங்கால தெரிகிறது எல்லாமே வந்து மானிப்பாயாம், அது மாதிரி இந்த ரோட்டுக்கு இங்கால இருக்கிறது வந்து நவாலியாம் அப்படின்னு சொல்லி இந்த ஐயா வந்து சொல்லியிருக்கார். இவர் வந்து இந்த ஊர் தானம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்பதான் எங்களுக்கு தெரியும். பாருங்க,
எங்கால இந்த தோட்டத்துக்குள்ள வந்து சணல் போட்டிருக்கணும் பாருங்க. சணல்ன்றது வந்து இது ஒரு பசலை மாதிரி தான், திரும்ப ஏதாவது செய்யக்கல உழுது போட்டு செய்வினோம். இப்போ நான் பார்த்தேன்னு சொன்னால் இதில் இருந்து அப்படியே அந்த அட்டகிரி கந்தசுவாமி கோவிலின் வடிவு தெரியும். இப்போ வந்து திருவிழா நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு வந்து 8ஆம் திருவிழா நடக்குது. மொத்தமாக 12 திருவிழா நடக்குமா. கோயிலே களை கட்டி போய் இருந்தது, நல்லாவே இருந்தது பார்க்குறதுக்கும்.
இவ்வளோ காலம் இருக்கிறேன், எனக்கும் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு தெரியாது.
சொல்லுங்க.
இப்போதான் எனக்கு இந்த இடத்தை இந்த புள்ள கொண்டு வந்து காட்டுறா.
உண்மையில நாங்களும் மானிப்பாயில இருக்கோம். ஆனா அப்படி நவாலி என்று சொல்லி தெரியுமா? இந்த நவாலி அட்டகிரி கந்தசுவாமி கோவில் அதெல்லாம் உண்மையில தெரியாது. இப்ப நாங்களே எங்க இடங்கள்ல இருந்து கொண்டு தெரியாம இருக்கிறது உண்மையில ஒரு துரதிர்ஷ்டம் என்று தான் நான் சொல்வேன். நம்ம தெரியாம இருக்கக்கூடாது.
ஓ ஓ ஓ தெரிஞ்சு.
இப்ப நாங்க அப்படி உள்ள போய் பார்ப்போமே. நம்ம பாருங்க, அப்படி பின்னுக்கு அப்படியே போயிட்டு பார்ப்போம். இப்ப நாங்கள் எங்க போறோம்னு சொல்லி சொன்னா அந்த தாமரை குளத்தை பாக்குறதுக்காக தான் போறோம். வாங்கம்மா. அவ வரம்பாலதான் வருவா, கீழே இறங்கி வர மாட்டா. இங்கே வரம்பாலதான் அப்படியே வருவா.
இப்போ இங்கே வந்து கடுமையான காற்று, அதை விட பார்த்தோம்னு சொன்னால் வயலண்டாவே நார்மலாகவும் காற்று இருக்குது. இப்போ காற்று சீசன்ன்றதுனால கதைக்கிறது கூட விளங்கையில் அவ்வளவு தூரத்துக்கு கடுமையான காற்று. இப்போ எங்கே நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குளத்தை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ அம்மா வந்து முன்னால் நடந்து கதைச்சு கொண்டு தான் போகிறோம். ஆனால் காற்றுண்ட சவுண்டுக்கு வந்து அது விலங்கு இல்லாமல் நிறைய எனக்கு சொல்லி கொண்டு போகிறா. வயல் உழுதிருக்கணும், நாங்கள் அருகம்புள்ளு பாதையால் போகிறோம் எல்லாம் சொல்லி கொண்டு போகிறா. உண்மையில் அந்த வயல் தோட்டத்தை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அந்த அடிக்கிற காற்றுமே வந்து உண்மைக்கும் செம்ம இதமாக இருக்குது.
கதையை கேட்குறேன்னா கேளுங்க, கேட்காட்டி விடுங்க. அம்மா இது என்ன பொன்னாங்கானியா?
பொன்னாங்காணி.
இங்க விதை.
பொன்னாங்காணியோ?
ஓமம்மா.
பொன்னாங்காணி.
ம் விதைச்சு விட்டு கிடக்கு என்ன அப்படியே இந்த நீட்டு வரைக்கும். ம் சரி நாங்கள் போவோம். ஆமாம் இங்காலையும் பொன்னாங்காணி தான், பொன்னாங்காணி தான்.
அதுவும் பொன்னாங்காணி. அவங்க காண வாங்கிட்டு போகலாம்.
ஆமாம் அது சின்ன இதாம்மா, அது என்னண்டு வாங்குவீங்க இப்போ? என்ன சின்ன ஞாபகம், அது பெருசா இல்லை வளரும். இல்லைன்னா சரியோ பருவம்.
ஓ, எல்லாம் இருக்குதானே.
எங்க வந்துட்டேன் பாருங்க. ஆமா இது குறிஞ்சா இல்ல, இது குறிஞ்சா, சிறு குறிஞ்சாவோ பெரு குறிஞ்சாவோ?
இது காட்டு புரிஞ்ச
காட்டு குறிஞ்சா, காட்டு குறிஞ்சா. எப்படி இருக்கு என்ன? சூப்பரா இருக்கு. ஆனா இறங்கத்தான் கூடாது என்னம்மா, உயிர் போய்விடும். என்னது என்னம்மா எது? ஆ குருசு. எங்களுக்கு தாமரை குளம்ன்று தான் தெரியும். ஆமா அது தண்ணி எல்லாம் நிக்குதம்மா குளம், அது இது இல்ல. இது
கேணி தானே புள்ள, கேணி. கேணிக்கு தண்ணி நிற்கும், எல்லாம் தாழ்வோம், கிட்டே போகக்கூடாது.
என்ன சொல்றீங்க? இது சும்மா ஒரு குளம் தானே?
ஓ இல்லை இல்லை, இதெல்லாம் தாமரை குளம், ஆக்களை சிக்கி போடும்.
ஆ சிக்கிருமாம் இது.
ஓ சிக்கிடும். எத்தனையோ பேர் விழுந்து செத்தது.
உண்மையா தானோ?
ஓ தாமரை குளம், அட்டைரி நவாலி அட்டைரி முருகர் கோயில் குளத்துக்கு விழுந்து செத்ததான் செத்ததான் எத்தனையோ பேர் செத்தது.
உண்மைதானோ?
இதெல்லாம் தாழ்வோம்.
ஆ
இந்த கொடி சிக்கி விடுறதான், கொடி சிக்கி விடும், தாமரை கொடி சிக்கி சேறு.
தாமரை கொடி பொறுங்க.
கால் புதஞ்சா எடுக்கல, கால் புதஞ்சா எடுக்கிறது கஷ்டம்.
ஆ அது தெரியும், இந்த தாமரை கொடி நோமலா சிக்கும் தானே.
ஓ
அதுதான்.
இப்படியே இங்கால கொஞ்சம் முன்னுக்கு மூவ் பண்ணி பார்த்தோம்னா இங்க இதுல ஒரு பெரிய ஒரு மரம் ஒன்று உங்களுக்கு தெரியுதானே? இந்த மரத்துக்கு உள்ள என்ன நினைக்கிறீங்க? இதுல கட்டு கட்டி இருக்கணுமல்லோ. இது அம்மா சொன்ன மாதிரி இங்க உள்ளுக்குள்ள வந்து கேணி மாதிரி தண்ணி, இங்க உள்ளுக்குள்ள மீன்கள் எல்லாம் நிக்குது. உள்ள இங்க மீன்கள் எல்லாம் நிக்குது. எனக்கு தெரியுது, ஆனா இந்த இதுல உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். மீன் எல்லாம் இருக்குது, சரியான ஆழமா இருக்குமாம்னு சொல்லி அம்மா சொல்றா. அதனால நாங்கள் வந்து பக்கத்துல போகலேண்டா. முதல் வந்து நிறைய பேர் இதுக்குள்ள விழுந்து இறந்திருக்கணுமாம் அப்படின்ட்டு சொல்றதுனால கிட்ட போக பயமா இருக்குது. நான் இறங்கவே இல்லை, இந்த கீழே இறங்கவே மாட்டேன். இப்படியே இதுல நின்றே நாங்க பார்த்து போட்டு அங்கால போவோம். சரி என்று போட்டு இது ஒரு பெரிய ஒரு தாமரை குளம். என்னம்மா ஒரு பெரிய தாமரை குளம். இது என்னம்மா இது?
கொவ்வப்பழம்.
கிளிக்கி
கொவ்வப்பழம்.
கிளிக்கு என்ன கிளிக்கி வடிவா இருக்குல்ல என்ன அந்த ரெட் கலர் வேணுமா உங்களுக்கு?
ம். ஆஞ்ச ஓ ஓ
அம்மா இதெல்லாம் வறுத்து சாப்பிட்றவேலோ, நல்லா இருக்கு என்ன? நல்ல சிவப்பா.
காஞ்சி கொழுவி இருக்கும்.
புடுங்கிட்டா யாரோ புடுங்கிட்டு குழம்பு இருக்கிற.
நான் அதுல குடுங்கி இதுல கொழுவினான்.
எப்படி அதுல புடுங்கி இதுல குழம்பு இருக்கிறா? காட்டுமால்.
ம்.
மற்றது இங்கால தண்ணி பிரச்சனையோம்மா?
தண்ணி அதுல இங்க தண்ணி சரியில்லை தானே.
இங்க வந்து தண்ணி அள்ளுறதுக்கு வேற இன்னும் அதுல ஒரு குளமோ என்னவோ தெரியல. அதோட இந்த கோயிலுக்கு பின்னுக்கு இருக்கிறதுல வந்து எல்லாரும் தண்ணி அள்ளினவ சில தண்ணி வேலை செய்ய போயினுமோ?
வேலை செய்யறதுக்கு தண்ணி கிளம்பு கொண்டு வந்துருக்கு.
சரி சரி. தோட்டத்துல இந்த கூரை மாதிரி எல்லாம் போட்டிருக்கணும் பாருங்க. என்ன அது தங்குறதுக்கு என்ன ஒத்துக்கோ தெரியல, நிமித்தினம் அதை. சரி போய் இங்க பாருங்க பெரிய குளம் என்னம்மா இங்க?
அந்த வெயில் இருக்கு. ம். அங்கே இருந்தாலும் அதில் இருந்து
ஓ அங்க அந்த இங்க பாருங்க, அதுல இருந்து தொடங்கி இங்கால வரைக்கும் இப்படியே இங்க பாருங்க, இதுக்குள்ள வரைக்கும் அங்கால தொங்கல்ல தெரியிற வரைக்கும் குளம்தான். இங்காலையும் அப்படியே எல்லாம் வயல். விளையாட்டு பாருங்க, கொவ்வை பழத்தை பார்க்க அவக்கு டல்லா இருக்குது. இங்க விளையாட்டுகள்ண்டா. ஆமா, இந்த கொவ்வை பழம் என்னத்துக்கு சாப்பிடுவினம்? எனக்கு தெரிஞ்சு கிளிக்கு குடுப்பினம். நீங்க என்ன சொல்ற?
சலரோகம், அது ப்ரெஷர்.
ஓ ஓ என்ன சாப்பிடுறதோ? இத சும்மா சாப்பிடுறதோ?
ஓ.
நல்லா இருக்கு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. போமே
ம்.
ரெடி. இப்ப நாங்க போக போறோம். அம்மா இங்க பொன்னாங்கண்ணியும் பாத்தீங்களா?
ம்.
நீங்க தெரிகிற வரைக்கும். இப்ப என்னன்னு சொன்னா நானும் அம்மாவும் வந்து வந்து இங்க வந்து இப்ப சுத்தி பார்த்து நாங்கள் அடுத்ததா வந்து வீட்டை போறதுக்கு ரெடி ஆகிட்டோம். அப்படியே வீட்டை போறதுக்கு முதல்ல வந்து மானிப்பாயில ஸ்பெசிபிக்கா ஒன்று ரெண்டு கடையில மட்டும் வந்து இந்த குல்ஃபி இருக்குது. அப்ப நான் சொல்லி கொண்டு வந்து நான் அம்மாக்கு எனக்கு போயக்குள்ள குல்ஃபி வாங்கி தர வேணும்னு சொல்லி இப்ப குல்ஃபியை குடிச்சு கொண்டு வீட்டை போறதுக்கு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸை பாக்குறதுக்கு எங்கன்னா மிஸ்டர் மிஸ்ஸஸ் யோ வீலோக்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ. வரம்பால நடந்து களைச்சு போனேன். சரி, இதோட வந்து வீடியோவை முடிக்கிறேன். நன்றி உறவுகளே. ஆமா, நன்றி சொல்லுங்க.
நன்றி.
Okay, bye.